தக்கலை அருகே பாரில் அமர்ந்து மது அருந்திய 3 சிறுவர்கள். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள ஒரு டாஸ்மாக் கடையில் நேற்று முன்தினம் இரவு 3 சிறுவர்கள் வந்துள்ளனர். அவர்கள் அங்கு மது வாங்கிவிட்டு, அங்கேயே பாரில் அமர்ந்து 3 பேரும் குடித்துள்ளனர். இதனை ஒருவர் செல்போனில் படம் பிடித்து சமூக வலைத்தளத்தில் பரப்பியுள்ளார். தொடர்ந்து இந்த வீடியோ வைரலானதை தொடர்ந்து போலீசார் சம்பந்தப்பட்ட டாஸ்மாக் கடைக்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர்கள் அங்குள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தபோது, அதில் 3 சிறுவர்கள் பாரில் அமர்ந்து மது குடித்து செல்லும் காட்சி பதிவாகியிருந்தது. பின்னர் அவர்கள் ஊழியர்களிடம் சிறுவர்களுக்கு மது கொடுக்க கூடாது என எச்சரித்தனர். மேலும் அவர்கள், பாரில் 21 வயதுக்கு குறைவானவர்கள் மது அருந்த அனுமதி இல்லை என்ற அறிவிப்பு நோட்டீஸையும் ஒட்டினர். மேலும் மது குடிக்க வந்த சிறுவர்கள் எந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.